அடிச்சானா அடுத்த ஒரு மணி நேரத்துல அவன் எதிர்பார்க்காத அடி அடிக்கணும், பதிலடி. ஏன்னா சோத்தை தின்னுட்டு உட்காந்துருக்கிறதுக்கா நாங்க இருக்கிறோம். அப்புறம் எதுக்கு சார் 12 மாசம் ட்ரைனிங் கொடுத்துட்டு உங்க துப்பாக்கி கொடுத்துருக்குறாங்க எங்களுக்கு? அப்புறம் எதுக்கு துப்பாக்கி கொடுக்கணும்? சும்மா இதா நாங்க பொம்மையா? அதான் செத்துட்டான். நாங்க பொம்மையா சொல்லுங்க? நீ கீ கொடுத்தாதான் ஆடணும், இல்லாட்டி நாங்க ஆடக்கூடாதா? எங்களுக்கு அப்புறம் எதுக்கு சம்பளம் தர? சும்மா நிக்கிறதுக்கா? மக்கள் பணத்தை எங்களுக்கு சம்பளமா கொடுக்குறீங்க நிக்கிறதுக்கா? இதை மாத்தணும். இதை மாத்தணும்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க. அவங்க குடும்பத்துக்கு போற வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. அந்த பசங்களுக்காக என்னோட சொந்த சொந்த திங்கிங்ல நான் சொன்னது அவ்வளவுதான். இதுல ஏதாச்சும் மாற்றங்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனடியாக சொல்லுங்க. இதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியல. ஆனா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் சார், இதே அமெரிக்கால இந்த விஷயம் நடந்துருந்துச்சுன்னா அந்த டவர் அடிச்சானுங்கள, உடனே பின்லேடனை எப்படி தேடி கழுகு தூக்குற மாதிரி தூக்குனானுங்களா? இப்ப நம்ம தூக்க தெரியாது. நம்ம வந்துட்டு ஆறாவது இடத்துல இருந்தோம் 2 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப 4வது இடத்துல இருக்கிறோம். இந்த இவனுங்களுக்கு ஒரு தடவை தண்ணி காமிச்சிட்டோன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் அவ்வளவுதான். அது நம்ம அரசாங்கத்து கையில தான் இருக்கு, இவன் ஒருத்தர் கையில இல்லை. ஆனா நாங்கெல்லாம் வெறியோட இருக்கோம். கெட்டச்சா அவ்வளவுதான். நண்பர்களை கேட்க நாங்க பண்ணுவோம், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். துணிச்சலா இருக்கோம், தைரியமா இருக்கோம். நீங்க நிம்மதியா இருங்க நாட்டு மக்கள், சரியா? நான் இதோட பேச்ச நிப்பாட்டிக்கிறேன். ஏதாச்சும் தப்பு இருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஜெய் ஹிந்த்.